Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் குளிக்கும் பொழுது இந்த வார்த்தையை உச்சரித்து குளித்தால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், நிறைய கடவுளின் அனுகிரகங்கள் கிடைக்கும். அந்த குளிப்பது நம் உடம்போடு சேர்ந்து கங்கா ஜலத்தில் குளித்த அந்த பலன் கிடைக்கும். இன்னும் நிறைய நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு சக்திகள் இருக்கும் அப்படின்னு நாம சொல்ல முடியும். நாம் குளிக்கணும் அப்படிங்கிறது அன்றாடம் நடைபெறும் விஷயங்களில் ஒன்று. எந்த நேரம் குளித்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று நம்ம வீடியோல நம்ம பார்த்திருக்கின்றோம். இப்போ நாம என்ன சொல்லி குளிக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எந்த நேரத்தில் குளிக்கின்றீர்களோ நாலு முப்பது முதல் ஆறு மணிக்குள் குளித்து விடுவது மிக மிக நல்லது. அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பூஜையும் செய்ய வேண்டும். முகூர்த்தம் அந்த நேரத்தில் தான் நம்ம குளிக்கவும் செய்யணும். அப்படின்னா பதினைந்து நிமிடம் முப்பது நிமிடமோ உங்கள் குளிக்கும் நேரத்தை பொறுத்து இருக்கின்றது. அதை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்தால் மிக மிக நல்லது. ஆனால் முடியாத பட்சத்தில் உங்கள் விருப்பமாக இருக்கட்டும். ஆனால் எந்த நேரம் குளித்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரித்து குளிப்பது மிக மிக நல்லது. அப்படின்னா என்ன வார்த்தை அப்படின்னா, கங்கா கங்கா கங்கா, கங்கா யமுனா சரஸ்வதி கோதாவரி, இப்படி பெயர்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். நமது மகா சமுத்திரம், நமது நீர், நம்மை சுற்றி நீர் இருக்கும் கருணை உள்ளம் கொண்ட அந்த கடல் நீர், அந்த நதிகளின் நீர், நீர் இல்லாத பிரதேசம் கிடையாது. அந்த நீரை தானமாக கொடுப்பதினால் நம் மனதில் உள்ள அழுக்குகள் நீங்கி பித்ருக்கள் சுகமடைவார்கள், நம் இல்லமும் சுகமடையும். அந்த நீர் ஒன்று இல்லாவிட்டால் இந்த உலகமே கிடையாது. நீர் இன்றி அமையாது அப்படின்னு உலகு அப்படின்னு நமக்கு நன்றாக தெரியும். அந்த நீர் அப்படின்னா ஒரு அற்புத படைப்பு. அது நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை நாம் நம் தலையில், உச்சம் தலை, நம் உடம்பில் பிரதானம் தலையாகும். அந்த தலையில் ஊற்றும் பொழுது நம்ம அந்த கங்கா தேவியை மனதார நினைக்க வேண்டும். கண்களை மூடினாலே பிரவாகமாக அந்த நீர் செல்வது நமக்கு நன்றாக தெரியும். அந்த நீரின் மேல் சாட்சாத் அந்த தேவதை அமர்ந்திருப்பது நமக்கு நன்றாக தெரியும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கருணை உள்ளம் கொண்ட அவங்களாலதான் நமக்கு இந்த தண்ணீர் கிடைக்கின்றது. அப்போ அவங்க நம்ம குளிக்கும் பொழுது ஆண்கள் தினம் தினம் தலைக்கு குளிக்க வேண்டும். தாய் தகப்பன் இருப்பவர்கள் அமாவாசை அன்று தலையில் நீர் ஊற்றக்கூடாது. மற்றபடி ஆண்கள் தினம் தினம் தலையை நனைக்காமல் இருக்கக்கூடாது. பெண்கள் வாரம் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் ஊற்றிக்கொள்ளலாம். அது பெண்களுக்கு தினம் தினம் குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. ஆனால் ஆண்கள் தினம் தினம் தலையை நனைக்க வேண்டும். தலையே பிரதானம். வீட்டு தலைவன் தினம் தினம் தலைவலியாக குளித்தே ஆக வேண்டும். அந்த உச்சந்தலையில் இருந்து நீர் ஊற்றினாலும் சரி, நாம் உடல் நாம் தலைக்கு குளிக்காவிட்டாலும் முதலில் நனைப்பது நம் நெற்றியிலிருந்து ஊற்றிக்கொள்ளலாம். அப்போ நம்ம உயரமாகவே ஊற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? நம் தோல் பகுதியிலிருந்து நம்ம ஊத்திட்டு கடைசியாக நம்ம முகத்தை கழுவுகின்றோம். அப்படி இல்லாமல் உச்சி என்பது பிரதானம். தலை வழியாக ஊத்தாவிட்டாலும் நமக்கு உச்சி பிரதா பிரதானமாக இருக்கும். வகுடில் நம்ம குங்குமம் வைக்கிறோம் இல்லையா, அதுல இருந்து நம்ம ஊற்றணும். நம் நெற்றியிலிருந்து நீர் ஊற்றிக்கொள்ளலாம். எப்படி ஊற்றி நீங்கள் குளித்தாலும் கங்கா கங்கா கங்கா, உனக்கு கோடி கோடி நன்றிகள், நீ என்னை நனைத்ததற்காக, நீ எனக்கு தாகத்திற்கு இருப்பதற்காக, நீ எனக்கு குளிக்க கிடைப்பதற்காக நிறைய நிறைய நன்றிகள் கூறி, ஆனால் இந்த கங்கா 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 என்று எத்தனை முறை நீங்கள் கூற வேண்டுமோ குளிக்கும் முடிக்கும் வரை, அல்லது ஒன்பது முறை அல்லது பதினெட்டு முறை உங்கள் விருப்பம். கட்டாயமாக மூன்று முறையாவது கங்கா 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 என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லி குளிப்பதினால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்கும். அல்லது எனக்கு இந்த வார்த்தையை சொல்றதுனால கிடைக்குமா அப்படின்னா நமக்கு கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் நாம அன்றாடம் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறி பழகு பழகுவது தவறு கிடையாது. நம்மை ஆட்கொள்ளும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற வேண்டும். நமக்கு கிடைக்கும் நீருக்கு நன்றி கூற வேண்டும். நாம் உடம்பில் உள்ள நவ துவாரங்கள் நம்மை ஆட்சி செய்யும் நவ கிரகங்களுக்கு நன்றி கூற வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் நாம் பார்த்து பார்த்து நன்றி கூற வேண்டும். நம்முடைய முன்னோர்களுக்கு சொல்ல வேண்டும். நம் தாய் தகப்பனை அருகில் இருந்தால் தினமும் காலை தொட்டு வணங்க வேண்டும். தூரமாக இருந்தால் அதிகாலை எழுந்தவுடன் குலதெய்வத்தையும் நம்மை ஈன்ற தாய் தகப்பனையும் நாம் வணங்க வேண்டும். நாம் வாழ வந்த குடும்பத்தில் நம் மாமனார் மாமியாரையும் அவர்களைப் போலவே நாம் நினைத்து நாம் வாழ வேண்டும். அவர்கள் தவறே செய்தாலும் அவர்கள் மன்னிக்கும் அளவிற்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு துன்புறுத்தினாலும் இந்த பெண் இவ்வளவு நல்ல குழந்தையாக இருக்கின்றாளே என்று அவர்கள் மனம் வருந்தும்படி நாம் நடந்து கொண்டால் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக அவர்கள் மாறுவார்கள். மாற்றம் என்பது இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். அது நாம் நடக்கும் நடவடிக்கையில் நாம் நிறைய வாழ்க்கையில் கற்றுக்கொண்டிருக்கின்றோம், கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் குளிக்கும் பொழுது கங்கா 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 என்ற வார்த்தையை சொல்லி குளிப்பதினால் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் என்பதை தான் நாம் இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.